நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா பெயர்ச்சியுமே Play Tamilல பார்த்துட்டோம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி மூன்றுமே சேர்ந்த பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது. இது எல்லா பெயர்ச்சியும் சேர்ந்தாப்புல ஒரே பெயர்ச்சியா பார்க்க போறீங்க. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கிறார், ராகு எப்படி இருக்கார், கேது எப்படி இருக்கார், இந்த 4 கிரகம் தாங்க ஒரு ஜாதகத்துல அதிக நாட்கள் திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமே. இதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானம் பண்ண முடியும். அதனாலதான் இந்த 4 கிரகத்தையும் வச்சு ஒரே பயிற்சியா Play Tamilல நான் கொடுக்குறேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் கொடுக்க போறேன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், குரு பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், ராகு என்ன நட்சத்திரத்துல போகுது, கேது பகவான் என்ன நட்சத்திரத்துல போகுது, இது எல்லாமே சேர்ந்தாப்புல நான் கொடுக்குறேன். கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த 3 கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கைய எப்படிப்பட்ட ராஜ யோகத்துல கொண்டு வைக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு மர்மமான ராசி உங்க ராசியை சொல்றாங்களா? மர்மமான ராசி. மர்மனா ஒரு விஷயத்தை பயங்கரமாக யோசிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குங்கிறாங்க. இதுதான் விருச்சகத்துடைய சிம்பிள். ஒரு பயமுறுத்துற வேலையுமே சரி, அதை அசால்ட்டா பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கு விருச்சக ராசிக்கிட்ட. எப்படி சொல்லணும், பயமுறுத்துற வேலையா இருந்தாலும் சரி, அந்த வேலையை பயங்கரமா பார்த்து அந்த வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த விருச்சக ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்க சொல்லி பயங்கரமாக யோசிப்பாங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி, விருச்சக லக்னம். கடுமையான வேலையுமே அதை ஈஸியா பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் இருக்கும். திடீர் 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 திடீர்னு முடிவெடுப்பாங்க. இதுதான் விருச்சகம்.
பயங்கரமான திறமையான குணம் இருக்கும் விருச்சக ராசிக்கிட்ட. இவங்க அறிவை வெளியில கொண்டாந்தா இவங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க ராஜா விருச்சக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 3 கிரக பயிற்சி. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பயிற்சியா தனித்தனியா கொடுத்தோம். இப்ப எல்லாமே மூணையும் சேர்த்தாப்புல கொடுத்து உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போறாரு பார்க்க போறங்க. 3 பயிற்சி தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல என்ன தசாபதின்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, மாறாது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு யார் முக்கியமான கிரகம்? சனி பகவான். வாழ்க்கையில எல்லாத்துக்குமே இவரை கண்டு பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. அடுத்து யாரு? ராகு கேது. நம்ம ஜாதகத்துல உள்ள தோஷத்தை எடுத்து வெளியில காட்டக்கூடிய கிரகம் யாருங்க? ராகு கேது. சனி பகவான் ரெண்டையும் வச்சு தோஷத்தை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து குரு பகவான். இந்த கிரகம் மட்டும்தான் ஒருவருடைய ஜாதகத்துல அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். நீங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு பிறந்த தேதியை வச்சு பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க, இந்த வருஷத்துல இந்த கிரகத்தோடைய திசை வருது, இந்த கிரகத்தோடைய புத்தி வருது, இந்த விஷயம் நடக்க போது பார்த்துங்க, அதை கண்டிப்பாக அதை மாற்ற முடியாது, இது நடக்கும், இது நடக்காது, இவர்கள்ட்ட கவனமா இருங்க. இது மாதிரி விஷயம் உங்களுக்கு போகக்கூடிய யோகங்கள், எந்த யோகம் எந்த யோகம் வரும், எந்த யோகம் வராது, எதை வச்சு சொல்லுவாங்க? இந்த மெயினாக இந்த 3 கிரகத்தை மையமாக வச்சு தான் சொல்ல முடியும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை பாருங்க, பயங்கரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இனிமே அதை விட டாப்பான விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது லைஃப்ல. ஏன்னா பயமுறுத்திட்டு இருக்காங்க. யாருன்னா விருச்சக ராசிக்காரங்களை. 8ஆம் இடத்துல குரு போறாரு, வருமானம் போய் காசு பணம் போய் 8ஆம் இடத்துல போய் நிற்க போது எப்படி பண்ண போறாரு, என்ன பண்ண போறாருன்னு சொல்லி குழப்பத்துல இருக்காங்க. எது வந்தாலும் சரி, அந்த இறைவன் ஒருத்தர் இருக்கார், உங்களை கண்டிப்பா காப்பாற்றுவார், உங்க பிரச்சனையை சால்வ் பண்ணுவார். விருச்சிகம் கவலைப்படாதீங்க. இப்படிதான் நான் சொல்லுவேன். யாருமே கர்மா இல்லாத ஆளு இல்லை ராஜா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா இருக்கும்ல. அந்த கர்மாவை நீங்க எப்படி ஜெயிக்கணும், உங்க அறிவை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. அதுக்கான நேரம் உங்கள் கவலையப்படாதீங்க. எது வந்தாலும் உங்களால முடியும், ஜெயிக்க முடியும். திறமையை மட்டும் விட்டுறாதீங்க, அறிவை மட்டும் விட்டுறாதீங்க. பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால முடியும். ஏன்னா விருச்சகம் உங்க அறிவை கொண்டாந்த பெரிய ஆளு. ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, ஜனவரி மாசத்துல இருந்து வேலை இல்லைங்க, தொழில் சரியில்லைங்க. ஓப்பனாக சொல்றேன், தொழில் சரியில்லை, வேலை சரியில்லை, ஒரு மனக்குழப்பம், எதுலேயுமே நினைச்சு ஒரு காரியத்தை இறங்க முடியலை. என்னடா லைஃப் இப்படியா, இது மாதிரி நான் வருஷத்தை இது மாதிரி பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க பல பேர்.
கடன் வந்துருச்சு, பகை வந்துருச்சு, எதிரி வந்துருச்சு, எல்லாரும் கையில பணம் எல்லாமே வருது போகுது, ஆனால் அதை கரெக்டாக பயன்படுத்தி என்னால் சமாளிக்க முடியலை. எனக்கு பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். என் லைஃப்ல நல்லது நடக்காதா? படிப்பு கல்வியும் சரியா இல்லை, திருமணம் பேசி கிட்ட போறேன், ஆனால் திருமணத்துல தடை வந்துருச்சு. நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனை வச்சு பெருங்கொண்ட பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துப்புட்டு அந்த பணத்தை கேட்க போனால் சண்டைக்கு வராங்க. 4 மாசமா ட்ரை பண்ணி அந்த பணம் கிடைக்கல. ஒரு வீடை விற்றுட்டு அந்த பணத்தை எடுக்கலாம் பார்க்குறேன், என்னால் முடியலை. வண்டி வாங்கலாம் பார்க்குறேன், என்னால் முடியலை. இது மாதிரி நிறைய தடையை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க விருச்சக ராசிக்காரன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. இது வந்தாலும் சரி இனிமே கலங்காதீங்க, உங்க பக்கம் இறைவன் இருக்காரான்னு சொன்னல. ஏன்னு சொல்லுங்க, 8ஆம் இடத்துல குரு போனா உங்களுக்கு ஏன் பாதிக்காதுன்னு சொல்லுங்க. ஒரே விஷயம்தான், மிருகசீரத்துல போறார், குருவோட சாரத்துல அதாவது மிருகசீரத்துல செவ்வாயோட சாரத்துல போறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாருங்க, ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீசத்துல இருந்து வெளில வராரு. உங்களுக்கு ஜூன் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க தாங்க பெரிய கிங்கு, சரிங்களா? தொழில் எத்தனை பேருக்கு பண்ண ஆசை இருக்குது, அடிச்சு பட்டையை கிளப்புங்க. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, இனிமேல் எது வந்தாலும் சரி குருவால உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. தொழில் திடீர் வருமானம், தொழிலில் பயங்கரமான இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. ஜாதகத்தில் தசாபதி நல்லா இருந்தாலும் சூப்பரான யோகம் இருக்கு, பார்த்துக்குங்க. ஏன்னா உங்க ராசிதி 10ஆம் இடத்துல வந்துருவார் ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் லைஃப்ல பாருங்க, நீங்க தான் கிங்கு. அடுத்து பாருங்க, குரு போகக்கூடிய நட்சத்திரம் அதாவது மிருகசீரத்துக்கு அப்புறம் திருவாதிரையில போவார். எத்தனை பேர் வீடு கட்டலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்க? கட்டலாமா? ஏன்னா ராகுவே குருவோட சரத்துல போறாரு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கணும், இல்லை விற்கணும், பண்ணணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும். அதுக்கான பிளானை போட்டு வச்சுக்கோங்க. ஜாதக தசாபதியை வந்து கரெக்டாக மூவ் பண்ணிட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமாக வரும். எழுதி நான் கொடுக்குறேன். அரசியல் அரசாங்கம் சம்பந்தமான எந்த ஒரு கோர்ட்டு கேஸாக இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகம், விருச்சக ராசி கன்ஃபார்ம், பார்த்துக்குங்க. வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, போய் வாங்கலாம், அந்த பிளான் பண்ணி நல்லா இருக்கும். சகோதர சகோதரி ஒரு சூப்பராக இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகும். பூர்வீக சொத்துல ஒரு வழக்கு சார்ந்த விஷயம் இருக்காது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கண்டிப்பாக. குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரும், பார்த்துக்குங்க. பிடிச்ச பெண்ணை மனம் முடிக்கலாம், பிடிக்காத பெண்ணையும் கண்டிப்பாக உங்கள் லைஃப்ல ஏற்றாப்புல நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதுக்கான நேரமும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, பார்த்துக்குங்க. ஒரு பெண்ணை விரும்புகிறேன், அந்த பெண்ணை என்னை விரும்பலை, இப்போ உங்களை விரும்புவாங்க. உங்களுடைய குணத்தை பார்த்துக்கிட்டு விரும்புவாங்க, பார்த்துக்குங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பராக இருக்கும் பாருங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கணும்னா கண்டிப்பாக வேலை மாறி தான் ஆகணும், அது கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா வேலை உத்தியோகம் உங்களுக்கு ஒரு மாசமா சரியில்லை, அதாவது 4 மாசமா சரியில்லை. ஜனவரிலேருந்து மே மாதம் வரை வேலை உத்தியோகம் சரியா இல்லை, இனிமேல் சரியா இருக்கும். லாப வருமான இன்கம் சூப்பராக இருக்கும். நீங்கள் கவலைப்படாம பயப்படிங்க. இதெல்லாம் லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கணும்னு ஆசை இருக்குது, எடுங்க. ஜாதகத்தில் கண்டிப்பாக ஜாதகத்தை தசாபதி எடுங்க, சூப்பராக அடிக்கும். அதுக்காண்டி அதிலே படத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மருத்துவத்துறை சூப்பராக இருக்கும், ஐடி ஃபீல்டு சூப்பராக இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு பட்டைய கலப்பு.
கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் கஷ்டமான வேலையை உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இப்போ பார்த்துக்குங்க. ஏன்னா 4ல் ராகுங்க, 10ல் கேதுங்க, 10ல் ஒரு பாவி இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இதான் விஷயம், வேற உதவி வச்சு நம்ம சொல்லவே கிடையாது. ராகு கேது எப்போதுமே உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை செயல்பாடு பண்ண வைக்கும். குரு உங்கள் நட்சத்திர சாரத்தெல்லாம் போகிறார். அதனால எந்த ஒரு கெட்டதும் இல்லை ராஜா. 5ல் சனி ஆசைப்பட்ட விஷயத்த காரியத்தை சாதிக்கணும். அளவில்லாத பணத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா ஒரு 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். யார் ஜாதகத்துல சனி இருக்கோ சூப்பராக இருக்கும். சனி பகவான் நல்லா இருக்காரா, நல்லா ஒரு அனுகூலத்தை கொடுப்பார், பார்த்துக்கோங்க. மெயினாக விதிஜாத தசாபதியை பதில் எடுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் படிங்க, எந்த இதுக்கான எழுதி போடலாம் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்கணும், வெளியூரில் படிக்கணும், அங்கேயே வேலை கிடைக்கலாம். வேறு கண்ட்ரி விட்டு வேறு கண்ட்ரி நிறைய வேலையை மாற்றலாம். இதெல்லாம் அமைப்பெல்லாம் சூப்பராக இருக்குது, பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியாக இருக்கும். நட்சத்திரம் நம்ம பார்க்குறோம். முதல் நட்சத்திரம் அதாவது விசாகனத்தில் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் நாகரிகமான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஆனால் இப்போ வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ ஒரு சுப செலவு சுப வரைய செலவு பண்ணுறதோ அது எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்த்துக்க. ஆனால் செலவு தான் நீங்கள் பண்ண போகிறீங்க, அது நல்ல செலவாக படிக்குங்க. நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு இடத்த மாற்றணும், தொழில் மாற்றணும், உத்தியோகம் மாற்றணும், கண்டிப்பாக மாற்றிக்குங்க, நல்லாயிருக்கும். ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும் பார்த்துக்குங்க. ஆசிரியர் வேலை, எழுத்துக்கணை சம்மந்தப்பட்ட வேலை இதெல்லாமே சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரத்தில் பார்த்துங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கடுமையாக உழைப்பீங்க, நல்லா கஷ்டப்பட உழைக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. இனிமேல் பாருங்கள், உழைப்புக்கேற்ற ஊதியம் சூப்பராக இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருக்கும். அனுசத்தில் பிறந்தவங்க ஏதோ ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுங்க வீட்டில் பார்த்துக்குங்க. வீட்டில் ஏதோ ஒரு சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க. நல்ல ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். வேலை மாற்ற உத்தியத்தில் பெரிய அளவுக்கு போவீங்க பார்த்துங்க. அனுசத்தில் பிறந்தவங்களுக்கு எது வந்தாலும் தைரியமாக இறங்கி அடிங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டேஸில் பிறந்தவங்க புத்திசாலியாக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் எப்போதுமே புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி அறிவா திங்கா யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எது வந்தாலும் சரி உங்கள் பக்கம் வெற்றியாக வருதுங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலாக போயிட்டீங்க. இனிமேல் கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, வாழ்க்கையிலே வெற்றியாக வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வியில், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும். அதாவது இந்த கேட்டனஸில் பிறந்தவங்களுக்குங்க அறிவு மூலம் எல்லா விஷயமும் செயல்பாடு சூப்பராக இருக்கும். பயங்கரமான அக்கௌண்ட்ஸ் கணக்கு எல்லாம் பட்டே கலப்பியும் பார்த்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கு. ஏன்னா நீங்கள் எப்போதுமே சரி பயங்கரமான ஒரு திங்க் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க. லைஃப்பில் எல்லாமே வெற்றியாக வருது இந்த கேட்டனஸில் பிறந்தவங்களுக்கு. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும் பார்த்துக்குங்க. வரக்கூடிய 3 கிரக பெயர்ச்சியால் விருச்சக ராசி விடுதலையாகும் ராசியாகவே மாறுகிறது.